ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நேற்று பாட்டி எல்லாருக்கும் ஒரு விளையாட்டு போட்டி அரேஞ்ச் பண்ணி டீம்லாம் பிரிச்சுட்டாங்க. இன்றைக்கி விளையாட்டு போட்டியில் ஃபஸ்ட்டு மனோஜ் வந்து உரி அடிக்க போகிறாரு. அவரால் அடிக்க முடியல. அதே மாதிரி அடுத்தடுத்து ரோகிணி, ஸ்ருதி, அப்புறம் ரவி எல்லாருமே அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. மீனா உரி அடிக்கும்போது தவறி மனோஜோட தலையில் அடிச்சிடுறாங்க. வழக்கம் போல் விஜயா ரோஹிணியும் ரொம்பவே கோவப்படுறாங்க. அடுத்ததாக முத்துவை பாட்டி வந்து உரி அடிக்க சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடியே ப்ரொமோவில் பார்த்துட்டோம், முத்து தான் வந்து உரி அடித்து வின் பண்ணிட்டாரு. இதில் நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாரும் முத்துவை தூக்கி வச்சுட்டு பாராட்டுறாங்க. இல்லை நம்ம டீம் லீடரை தான் தூக்கி வச்சுட்டு பாராட்டணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து, ரவி, மனோஜ் 3 பேருமே விஜயாவை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அடுத்ததாக டயர் போட்டி நடக்குது. இதுலேயும் வழக்கம் போல் எல்லாருமே வந்து டயர் அடிக்காம விட்டுறாங்க. மீனாவும் முத்துவும் ஒன்றா எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் நிறுத்திடுறாங்க. இதோட விளையாட்டு போட்டி முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பேசிகிட்டே போகிறப்ப பாட்டி சொல்லிட்டு வராங்க, நான் அரேஞ்ச் பண்ண விளையாட்டு போட்டி பற்றி ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் வந்து 2 டீமாக பிரித்து விளையாட வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நாங்கள் 2 பேரும் ஜெயிக்கக்கூடாதுன்னு தான் பாட்டி எல்லோரும் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு முத்து கரெக்டாக சொல்கிறாரு. ஸ்ருதிக்கும் ரோஹிணிக்கும் பாட்டி அட்வைஸ் பண்ணுறாங்க, இவ்வளோதான் லைஃப், எதுக்கு போட்டி போகாமல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வீட்டில் உட்காந்து எல்லோரும் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. மீனாவும் நாளைக்கு போய் நான் கடை திறக்கணும் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் எப்பவும் போதும் மீனாவை கலாய்க்கிறாங்க. உடனே நம்ம அண்ணாமலை சார் இந்த மாதிரி பாரபட்சம் பார்த்து பேசாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு விஜய் வார்ன் பண்ணுறாரு. திருப்பி ஸ்ருதி வந்து இப்போ போர் அடிக்குது, நம்ம ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து மட்டும் முடியாது அப்படிங்கிறாரு. அண்ணாமலை சார் வந்து முத்துவை விளையாடுறா அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.